இன்றைக்கி சாப்பாட்டுக்கு குழம்பு வைக்க கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்துச்சு. சரி, அதனால் இதை டக்குன்னு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சாச்சு. 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம் கொஞ்சம் நீல வாட்டில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா மட்டுமே போதுமானது, ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த தக்காளியில் உள்ள தோல் வந்து வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளியில் உள்ள பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை கூடவே ஒயிட் ரைஸ் போட்டு நல்லா கிளறி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க கூட எதுவுமே தேவையில்ல, அப்படியே சாப்பிடலாம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.